பெரியோர்களே, தாய்மார்களே, வாலிப பிள்ளைகளே, இந்த பகுதியில் வசிக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த இயேசுவின் நற்செய்தியை நீங்கள் கேட்கும்படிக்காய் நாங்கள் ஒரு கூட்டமாய் வந்து இந்த இடங்களிலே இதை அறிவிக்கிறோம். நம்ம வாழ்க்கையிலே சோதனைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும்போது ஒரு மனிதரும் நமக்கு துணை வர மாட்டாங்க. நம்ம நன்றாய் வாழ்ந்து கொண்டிருந்தால் அநேகர் நம்மோட கூட வந்து பயணிப்பாங்க, நம்மளை வாழ்த்து பேசுவாங்க, நீங்கள் இல்லைன்னா நான் இல்லைன்னுவாங்க, அப்படியெல்லாம் உண்டு. ஆனால் ஒரு மனிதன் கைவிடப்பட்டு கதறுவான் என்று சொன்னால், அவன் வாழ்க்கையிலே அவன் கண்ணீரோடு இருப்பான்னு சொன்னால் ஒருவரும் விசாரிக்க ஆட்கள் கிடையாது. எங்கள் வேதம் இப்படியா சொல்லுகிறது. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது. அந்த தேவன் இயேசு கிறிஸ்து அவர் விசாரிக்கிறவரான தேவனா. பாத்தீங்கன்னா, ஒரு கடவுள் ஒரு மனிதனை விசாரிக்க அவர் சித்தமுள்ளவராக இருக்கார். அந்த ஆண்டவர் பாருங்க, எவ்வளவு இரக்கமுள்ள தேவனா இருக்கிறார். அந்த ஆண்டவர் மனிதன் மேல எவ்வளவு ஒரு அன்பு வைத்திருக்கிறார். அதான் எங்க வேதம் சொல்லுகிறது. யோவான் 3:16 இப்படியா சொல்லுகிறது, தன் பேரான ஒரே குமாரனை இந்த உலகத்துக்கு தந்தருளி இவ்வளவாய் நம் மீது அவர் அன்பு கூர்ந்தாராம். ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தருளி, ஏன் அவரை நமக்கு தந்தருளினார் என்று சொன்னால், இந்த உலகத்திலே பாவ வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாவம் என்று சொன்னால் என்னவென்று தெரியாமலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்ம பார்த்தோம்னா அநேக காரியங்கள், நான் என்ன தப்பு செய்யறேன், நான் என்ன பாவம் செய்யறேன், நான் பாவியா என்று சொல்லி இப்படியா நம்மளே தேற்றிக் கொள்ளுகிறோம். நாம் பாவம் செய்யவில்லை என்று சொல்வோம் என்று சொன்னால் நம்மளையே நம்ம வஞ்சித்துக் கொள்ளுகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனே இரக்கம் பெறுவான் சொல்லி. இந்த இயேசு கிறிஸ்து கிட்ட பாத்தீங்கன்னாக்கா அவர் உத்தமர், நல்லவர், நன்மை செய்கிறவர், அவர் உண்மை உள்ளவர், பாவம் இல்லாதவர், சுத்த கண்ணனா இருக்கிறார் சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட தேவன் நமக்காக வந்து அவரே நமக்காக பலியானார் என்று சொல்லி வேதத்தில் எழுதியிருக்கிறது. எதற்காக அவர் வந்து இங்க பலியாகணும்னு சொன்னால், ஒரு மனிதன் பாவ கட்டுகளில் இருப்பான்னு சொன்னால் பாவம் அறியாதபடி அவன் பாவத்தை செய்து கொண்டு அவன் அவனை திருப்திப்படுத்தி கொண்டு சமாதானம் இல்லாமல் எப்பொழுதும் தன் ஏக்கத்தோடு, கஷ்டத்தோடு, கண்ணீரோடு, வேதனையோடு நின்று, எனக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து என்னை விடுவிக்க யாரும் இல்லையே, யார்கிட்ட போய் சொன்னாலும் என்னை தப்பா எடுத்துக் கொள்வார்கள் என்று சொன்னார். இந்த ஆண்டவர் அதை பார்ப்பதில்லை. அவர் இடத்துல சொன்னா அதை கேட்கிறவராய் இருக்கிறார். அவர் இன்றும் ஜீவிக்கிறார். மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், மீண்டும் வருவேன் என்று சொல்லி போயிருக்கிறார். இன்றைக்கு நம்மளுக்குள்ளே வாசம் செய்ய வரம் பெற்றவராய் இருக்கிறார் இந்த ஆண்டவர். நம்மளுக்குள்ளே நல்லது கெட்டதை நம்ம உணர்ந்து நடப்பதற்கு இந்த இயேசு கிறிஸ்து நம்மளுக்குள்ள இருந்து நம்மளை கிரியை செய்கிறார். இந்த ஆண்டவரை நீங்க நம்புவீங்கன்னு சொன்னா இந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆக்க முடியும். உங்களுக்கு முன்பாக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை சேர்ந்தவன்.
நான் சிலுவை கீழே உட்கார்ந்து இருப்பேன். இந்த இயேசு எதற்காக மரித்தார் என்று சொல்லி அறியாமலே வாழ்ந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது நாங்கள் எங்க சபைக்கு நாங்கள் போவோம் சொன்னால் போய் அங்கே உட்காருவோம், ஆராதனையில கேட்போம். பிறகு அந்த செய்தி கொடுக்குறாங்கன்னா வெளியே வந்து அந்த சிலுவை கீழே உட்காந்துட்டு நாங்கள் ஒரு கூட்டமாக பேசிக்கொண்டு, கதைகளை பேசிக்கொண்டு, ஊர் கதைகளை பேசிக்கொண்டு இப்படிதான் இருப்போம். இந்த வார்த்தைகள் எங்களுக்குள்ள கிரியை செய்ததில்லை, இந்த வார்த்தைகளை நான் கேட்டதில்லை. ஆனால் இப்படியா இந்த தெருமுனைகளிலே இப்படி இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்கள் இந்த சத்தியத்தை பேசி வரும்போது அதன் நிமித்த மனமாற்றங்கள் அடைந்து இன்றைக்கு அவரை நாங்கள் அநேக இடங்களிலே போய் சொல்லுகிறோம். இந்த ஆண்டவர் அவர் நல்லவராய் இருக்கிறார். அவர் நல்லவராய் இருந்து நன்மை செய்கிறவராய் இந்த பூமியிலே சுற்றி திரிந்தார். அந்த இயேசு சொல்லுகிறார், பாவத்தின் சம்பளம் மரணம், கர்த்தருடைய கிருபை வரமோ நித்திய ஜீவன் என்று சொல்லி நித்திய நித்தியமா அவரோடு கூட இருக்கிற ஒரு அனுபவத்துக்கு தான் அவர் நமக்காக வந்து பலியானாரே தவிர வேற எதுக்காகவும் இல்லை. அந்த ஆண்டவர் எவ்வளவு அன்புள்ளவரா இருக்கிறார். ரோமர்ல எப்படியா சொல்லப்படுறது, ஒருவன் நல்லவனாக இருந்தால் அவன் நண்பன் அவனுக்காக வந்து மரிப்பதற்கு துணியலாம். ஆனால் பாவியா இருக்கையிலே நமக்காக தேவன் பலியானாரே, அவர் அன்பு என்னதென்று நம்ம அறிய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இந்த நாட்களிலே எனக்கு அன்பான சகோதரனே, உங்களுக்குள்ளவே நீங்கள் இதையெல்லாம் தேற்றிக்கொண்டு நம் வாழ்க்கையிலே பாவம் செய்யவில்லை என்று சொல்லி இருப்பீங்கன்னா, இது சொல்லுது பாவம் மரணத்துக்கு கொண்டு போகும் என்று சொல்லி. இந்த மரணத்திலிருந்து விடுதலை ஆக்குவதற்கு இந்த ஜென்ம சுவாப பாவம் வந்து இந்த பூமியிலே இந்த மனிதனுக்குள்ள இருந்து அவன் பாவத்திலே வாழ்வதற்கு அவன் வழிவகுத்துக் கொண்டு அதிலேயே எப்பொழுது பார்த்தாலும் அலைந்து திரிகிறான். அநேகருக்கு நாசமோசங்களுக்கும் பாவ வழியிலும் நடந்து எல்லா விதமான சிற்றின்பங்களுக்கும் உலக காரியங்களுக்கும் உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான காரியங்களையும் நேசித்தவர்கள் அதிலேயே அடிமையாகி கொண்டு இருக்கிறார்களே தவிர அவர்களுக்கு வந்து அது விடுதலை இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. எப்பொழுது பார்த்தாலும் மன வருத்தத்தோட, கஷ்டத்தோட, கண்ணீரோட இருக்கிறாங்க. இந்த இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிறார். அந்த ஆண்டவர் இளைப்பாறுதல் தருகிறவராக இருக்கிறார், சமாதானத்தை தருகிறவராக இருக்கிறார், உங்களுக்கு சந்தோஷமான நிறைவான சந்தோஷத்தை தர அவர் போதுமானவராக இருக்கிறார். இப்படிதான் சங்கீதத்துல பாத்தீங்கன்னா 23 சங்கீதத்துல சொல்லுகிறது, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டை என்னை கொண்டு விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் தடியும் என்னை தேற்றும். ஒரு சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்கிறார். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லி சங்கீதத்திலே தாவீது இப்படியா எழுதியிருக்கிறார். அவர் பாத்தீங்கன்னா அந்த ராஜா அவர் தேவனை இப்படியாய் மனப்பூர்வமாய் நேசித்து அவர் நடக்கும்போது அவர் தான் சொல்லுகிறார். சங்கீதம் 16:8 சொல்றார், கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிற மனையில் நான் அசைக்கப்படுவது இல்லை என்று சொல்லுகிறார். அந்த ஆண்டவர் நம்ம பக்கத்துல இருந்தோம்னா எப்பேற்பட்ட சூழ்நிலையும் நம்ம நடத்த போதுமானவராக இருக்கார். எனக்கு அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு இந்த போதை வஸ்துக்களுக்கோ இல்லை உலக காரியங்களுக்கோ பணம் இல்லையே கஷ்டம் என்று சொல்லி கண்ணீரோடு இருப்பீங்கன்னா, வேலை இல்லாத திண்டாட்டம், குடும்பத்திலே சமாதானம் இல்லை, கணவன் மனைவிக்கு ஒரு மனம் இல்லை, நாங்கள் இப்படியா வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே, எங்களுக்கு சமாதானம் வேண்டும் என்று சொன்னீங்கன்னா, இந்த இயேசு சொல்லுகிறார் யோவான் 14:27 இப்படியா சொல்லப்பட்டிருக்குது, என் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், ஒருவரும் பறித்துக் கொள்ளக்கூடாது, ஒருவரும் எடுத்துக் கொள்ளக்கூடாது சமாதானத்தை அவர் தான் நமக்கு வைத்திருக்கிறாருங்க. அந்த இயேசு அதற்காக பலியானார். அது காரணர் அவரே. அந்த ஆண்டவர் சமாதான பிரபு, சமாதானத்தின் ஐஸ்வர்யம் உள்ள சமாதானத்தின் காரணரும் அவரே. அந்த ஆண்டவரை நீங்க இன்னைக்கு நேசிப்பீங்கன்னு சொன்னா, நாங்கள் இதுக்காகத்தான் தெரு தெருவா இப்படியா போய் நாங்கள் சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். நாங்கள் இந்த இயேசுவை எதற்காக நாங்கள் சொல்லுகிறோம் சொன்னா, இப்படியா கஷ்டத்திலும் கண்ணீரிலும் வேதனையிலும் துன்பத்திலும் பணங்கள் வசதி இருந்து நல்ல வேலைகளை எடுத்து வேலைகளை செய்து எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நான் சம்மதி இல்லையே, சமாதானம் இல்லையே என்று சொல்லுவீங்கன்னா இந்த இயேசுவை நம்புங்க. இந்த இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இந்த கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கூப்பிட்ட வேளையிலே ஓடி வந்தீரே, குறைகள் எல்லாம் நீக்கி புதுபலன் தந்தீரே. கூப்பிட்ட வேளையிலே ஓடி வந்தீரே, குறைகள் எல்லாம் நீக்கி புதுபலன் தந்தீரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஏசப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி.